நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தமிழக அரசு போக்குவரத்து துறையிலிருந்து கிட்டத்தட்ட நான்கு விதமான பதவிகள் வர இருக்கிறது. இதில் மிக முக்கியமாக எடுக்க போகிற வேகன்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா T N S T C driver conductor tech technical staff J E A E இந்த மாதிரி பதவிகளாக இருக்குது. இதில் மிக இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் வேகன்சி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது அந்த முப்பதாயிரம் வேகன்சியில் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இதற்கு வந்து ரெண்டு டிரைவிங் இதுவே முடிச்சிருக்கணும். அப்படி முடிச்சோம் ஏன்னா இதோடைய அஃபிஷியல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுத்துருக்கேன், அதை கொஞ்சம் செக் பண்ணி வந்து பார்த்துக்குங்க. டிரைவரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டக்ட் லைசன்ஸ் வந்து எடுத்திருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் இருக்கணும். அது டிரைவராகவும் நீங்கள் வந்து டிரைவராகவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி வச்சுருக்கணும். இவங்களுக்கு தான் முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க இப்போ. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் கண்டக்டர் வேலையவும் கண்டக்டர் டிரைவர் வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி செய்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் பஸ் வந்து பார்த்தீங்கன்னா புது புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழக அரசு போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகளாக எந்த பதவியுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலைங்க. ஆனால் இப்போ கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு என்ன தகவல் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுத்துருக்கேன் பாருங்க, அது செக் பண்ணி ஃபஸ்ட்டு பாருங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா எப்போது வரும் இப்போது வருமோ பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்காங்க. இந்த டி டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நம்முடைய வாட்ஸ்அப் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.